குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் கிடைக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவும், ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும், பன்னெண்டாம் இடத்துல குரு பகவானும், ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த கோச்சார கிரக நிலவரங்கள் புது விடியலை தருமா, வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி கற்பனை கிரகமான சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் தாய் மீது அதிக பற்று பாசம் உடையவர்கள், கற்பனைவாதிகள், அதே போல விடாமுயற்சி உடையவர்கள். என்ன சொல்ல போனா கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு காரணம் அப்படின்னா இவர்களுடைய விடாமுயற்சி தான். அப்ப தங்களுடைய விடாமுயற்சினால போராடி எந்த காரியத்தையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல நாட்டுப்பற்று அதிகம் உடையவர்கள். பாருங்க, குளிர்பானங்களை அதிகம் விரும்பக்கூடியவர்கள், சைவ பிரியர்கள், இதெல்லாம் பாருங்க கடகராசிக்காரர்கள். வாகன யோகம், பூமி யோகம் உடையவர்கள், நல்ல திடகாத்திரமான உடல்வாகு கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க, குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான், ரெண்டாம் இடத்துல கேது பகவான். சரி, இப்ப குரு பகவான் உங்களுக்கு பாருங்க பன்னெண்டாம் இடத்துல செலவு ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. இன்னும் சொல்ல போனா இயற்கை முழு முதல் சுபக்கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அவர் வந்து கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பன்னெண்டாம் இடம் செலவு ஸ்தானம். அந்த இடத்துல சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்வதனால உங்களுக்கு சுப செலவுகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிற வரையுமே பாருங்க, உங்களுக்கு எந்த செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வரும். இப்ப பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார், குரு புத்திரக்காரகன். அப்ப பிள்ளைகள் வழியில உங்களுக்கு செலவுகள் வரும், அது சுப செலவுகளாக இருக்கும். நீண்ட காலமாக பிள்ளைகள் வழியில தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடந்தேறும். உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது போய் வெளிநாட்டில் வெளியூரில் படிக்கணும் அப்படின்னா பாருங்க, சிறப்பாக படிப்பதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ புத்திரக்காரகன் குரு பன்னெண்டாம் இடத்துல மறையும் பொழுது பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு செலவுகள் வரும், அது சுப செலவுகளாக இருக்கும். அதே போல் பன்னெண்டாம் இடம் நித்திரை ஸ்தானம். அப்போ நிறைய பேருக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
அதாவது நிம்மதியாக உறங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ பாருங்க, சிறப்பான வீடு கட்டி வாழக்கூடிய யோகம் கடகராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. அதுவும் அந்த குரு வீட்டில் சனி இருக்கிறார், சனி வீட்டில் ராகு இருக்கிறார். பிரம்மாண்டமாக வீடு கட்டணும் அப்படின்னா, ரொம்ப பெருசாக வீடு கட்டணும் அப்படின்னாலும் இந்த காலம் ஒரு சிறப்பான காலங்க. அதாவது அதிக முதலீடு போட்டு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. அப்போ எந்த செலவுகள் வந்தாலும் சுப செலவுகளாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார். அப்ப வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். நீங்க ரொம்ப தூரம் சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகம், ஒரு வெளிநாடு சென்று பாருங்க நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு சம்பளத்தில் அமரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டுங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த செலவு ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது. அதே போல சொத்து வகையில், அதாவது நீண்ட காலமாக இடம், பூமி, கட்டடம் இது சார்ந்த வகையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் தீரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள சொத்து வகையில் நிலம் சம்மந்தமாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். அதே போல் கால் பாதத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் பாருங்க கட்டில் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வை கொடுக்கும். அதாவது இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தில் ஒருத்தவங்க பாருங்க ஏதாவது ஒரு வழக்கு தேடி போறீங்க அப்படின்னாலும் அந்த வழக்கு முடிவுக்கு வரும். அதே போல் நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல செலவு ஸ்தானத்தில் சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு பாருங்க குடும்பம் அமையக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சிறப்பாக ஒரு குடும்பம் அமைந்து வாழ்க்கையில் ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். என்ன ஒரு விஷயம்னா, இப்போ கௌரவக்காரகன் அப்படின்னா குரு பகவான், அவர் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கௌரவத்துக்காக ஏதாவது செலவு செய்யக்கூடாது. அடுத்தவங்க அதை செஞ்சுட்டாங்க, அடுத்தவங்க கார் வாங்கிட்டாங்க, அடுத்தவங்க வீடு கட்டிட்டாங்க, அதுக்காக நான் வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வீடு கட்டினீங்கன்னா பாருங்க கவனமாக இருக்கணும். என்ன ஒரு விஷயம்னா, குரு மறைவாக இருக்கும்போது நம்முடைய தேவைக்கு நம்முடைய அவசரத்துக்கு பணம் கிடைக்காம போகும். இந்த இரண்டு விஷயங்களும் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி எந்த செலவு வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வரும். அதே போல் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஏதாவது மருத்துவ செலவு செய்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் மறையும் பொழுது அது தனது ஆதிபத்திய வேலையை செய்யலனாலும் காரக வேலையை கட்டாயம் செய்யும். அப்போ குரு பகவான் புத்திரக்காரகன் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். கடகராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
இப்படி பாருங்க, நல்ல அதிர்ஷ்டத்தை கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி சனி பகவான் உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா குரு வீட்டில் இருக்கிறார். அந்த குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய மனைவி வழியில உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனைவிக்கு ஏதாவது, உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வந்து அதன் மூலம் உங்களுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த செலவு மூலம் பாருங்க உங்க வாழ்க்கை துணைக்கு பூரண ஒரு குணமடைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல ஒரு பாருங்க ஏழாம் இடம் நண்பர்கள், நண்பர்கள் வழியில உங்களுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை ஏதாவது வழக்குகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன் அப்படின்னா ஏழாம் ஆதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து அந்த வீட்டுக்குள்ளேயும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதே போல பொதுவாக பாருங்க எட்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பண முடக்கம் ஏற்படும். அப்ப பெரும் பணம் எங்கேயாவது முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா அதில் ஏதாவது அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும், அவ்வளோதான். மற்றபடி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அதே போல கடகராசி பெண்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது பாருங்க, கர்ப்பப்பை சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். மற்றபடி ராகுவால உங்களுக்கு அதிக கெடுபலன்கள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார். கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற விவாதங்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பேச்சை குறைக்கணும் கடகராசிக்காரர்கள். பேச்சை விடக்கூடாது. ஏன்னா கேதுங்கிறது வெட்டி விடக்கூடிய கிரகம், உறவுகளை வெட்டிவிடும். அதே போல கொடுக்கல் வாங்கல், நம்பிக்கை நாணயமெல்லாம் கெட்டு போகும் ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற வாக்குவாதங்கள் ஆகாது. ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்யும்போது அந்த வாக்குவாதங்கள் பெரிய பிரச்சனையாக போய் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க துண்டிக்கிற கிரகம், வெட்டி விடுற கிரகம் கேது பகவான். எல்லா கிரகத்தை விட வலிமையான கிரகம் அப்படின்னா பாருங்க, இன்னும் சொல்ல போனால் பாவ கிரகத்தில் வலிமையான கிரகம் கேது தான். அப்போ கேது ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ கேது ரெண்டாம் இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதம் தான் ஆகுது. இன்னும் ஒரு வருஷம் இருப்பார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு பேச்சு விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே போல் யாருக்காவது ஜாயிண்ட் போடுறது இதெல்லாம் ஆகாதுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறது, அதே போல் பாருங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது, இதெல்லாம் சுத்தமாக ஆகாது அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய வீடு கட்டக்கூடிய யோகம், நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம். அதே போல் சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, வெளிநாடு சென்று பாருங்கள் சிறப்பாக வாழக்கூடிய யோகம், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருப்பது, ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வதெல்லாம்.
அப்போ கடகராசிக்காரர்கள் பாருங்க, கோச்சாரம் உங்களுக்கு ஓரளவு சிறப்பாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய முயற்சினால நீங்கள் எதையும் வெல்ல முடியும். கடகராசிக்காரர்கள் பாருங்க, திருப்பதி ஏழுமலையானை வணங்குவது, அதே போல் அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன்களை வணங்குவது, இதெல்லாம் பாருங்க சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.